நேயர்களுக்கு வணக்கம். ஃபினோவில் வந்து டிஜிட்டல் லோன், பர்சனல் லோன் முன்னாடி நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து மர்ச்சண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. மர்ச்சன்ட்னா நம்ம ரீட்டைலர், ரீட்டைலருக்கும் கொடுக்குறாங்க. ஃபினோ ஐடி நீங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தாலும் சரி, தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், ஃபினோ ஐடி நாங்கள் கொடுக்குறோம். ஃபினோ ஐடி வாங்கிட்டு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணும்போது பிஸ்னஸுக்கு இப்போ அமௌண்ட்டு பத்தலைங்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம இந்த லோன் வாங்கிக்கிற வசதியை இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக லோன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணால் ஜீரோ ப்ரஸ் பர்சன்டேஜ் ப்ராசஸிங் ஃபீஸு, அதாவது ப்ராசஸிங் ஃபீஸே இல்லை அப்படிங்கிறாங்க. நூறு சதவீதம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த லோன் வந்து ரீட்டெய்லருக்கான ஸ்பெஷல். ரீட்டெய்லர் வந்து இப்போ காலையில் வந்துட்டு கையில் ஒரு பத்தாயிரம் தான் வச்சுருப்பீங்க. ஏபிஎஸ்சில் பணம் எடுக்க வரவங்க ஒரு பத்து இருபது பேர் வராங்க, ஒரு அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் பணம் தேவைன்னா கட்டாயமாக நீங்கள் நிறையா நிறைய பேரை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லோனை வாங்கிட்டு அந்த அறுபது ஆயிரம் ரூபாயுமே, அதாவது வந்த எல்லா கஸ்டமருக்குமே நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு மறுபடியும் போய் நம்ம அக்கௌண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகும். அதுக்காக தான் இதை கொடுக்குறாங்க. லோன் தேவைப்படுறவங்க டிஜிட்டல் லோனில் போயிட்டு தாராளமாக மர்ச்சன்ட்டுக்கு மட்டும்தான், ஃபினோ மர்ச்சன்ட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது. அதில் நார்மலாக தான் இருக்கும் அப்ளை பண்ணுறது. உங்கள் பேர், மொபைல் நம்பர், இந்த ஃபுல் டீட்டெயில் ஓரளவு அதில் வந்துடும். பிஸ்னஸில் வந்து ஃபினோ மெர்ச்சன்ட்டுன்னு கொடுத்துக்குங்க. அப்புறம் நார்மலாக ஜிமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணாவே போதுமானது தான். அது எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நான் அப்புறமா ஒரு வீடியோவில் இப்போ தரேன். அதே போல் மந்த்ரா எல் ஒன் டிவைஸ் நம்மளோட ஸ்டாக் இருக்குது. டிவைஸ் வாங்குறவங்களுக்கு ஆதாரில் பணம் எடுக்கக்கூடிய ஐடியும் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஐடியும் ஃப்ரீயாக கிடைக்கிது இன்ஸ்டண்ட்டாக. நாங்கள் plus Fino bank I D, ESAF bank I D, Suryoday bank C S P, இந்த மாதிரி பேங்கிங் சிஎஸ்பிலாம் கொடுக்குறோம். அதனால் எது தேவையோ நார்மல் ஏபிஎஸ் ஐடி கம்பெனிஸ் என்ன கம்பெனி தேவைன்னாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். இந்த லோன் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ரெடி ஆகும்போது அதுக்குன்னு சம் பர்சன்டேஜ், அது வந்து நீங்கள் எவ்வளோ நாளுக்குள்ளே கட்டுறீங்க, எத்தனை டியூவாக, அதாவது டியூஸை வந்து குறைச்சி கட்டுறீங்களா அதிகமாக கட்டுறீங்களா, இதையெல்லாம் பொறுத்து அந்த லோன் வந்து மாறுபடும். அதே போல் இந்த மாதிரி printer, Bluetooth finger print device, கீழே ரேகை வச்ச உடனே மேலே பில்லு வர மாதிரி பால்கான் டிவைஸு, இந்த மாதிரி எல்லா வகையான பிரிண்டர்ஸும் இருக்குது. பிரிண்ட்ரு நீங்கள் எங்கே வாங்கினாலும் இந்த மாதிரி பின்பக்கம் செல்லு போடுற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன் அப்படின்னா பேட்ரியோடு வர பிரிண்ட்ரு, சைனா பிரிண்டர்லாம் உங்களுக்கு திரும்ப பேட்ரி அதே கெப்பாசிட்டியில் கிடைக்காது. அதனால் ஒன் யூஸ் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பிரிண்டர் வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கம் உங்களுக்கு செல்லு இருக்கும். இது நமக்கு லோக்கல்லையே கிடைக்கும், வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நம்ம ஆன்லைனை விட எப்போவுமே ரேட்டு கம்மியாக தான் கொடுப்போம். ப்ளஸ் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எப்போ ரிப்பேர் ஆனாலும் உங்களுக்கு பழுது நீக்கி தரப்படும். அதான் இதோட மெயின்.
இதில் மெயின் வந்து சர்வீஸு தான். நீங்கள் வேறு இடத்துல வாங்கின மந்த்ரா டிவைஸ் ரிப்பேராக இருந்தால் கூட கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சரி செய்து கொடுக்குறோம். கம்பெனிக்கே அனுப்பி என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி செய்துக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எங்ககிட்ட மிஷின் வாங்கும்போது எத்தனை வருஷம் கழித்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டுனாலும் கொடுங்க, கம்பெனிக்கு அனுப்பி என்ன கம்ப்ளைண்ட்டோ அது வாரண்டியில் இருந்தால் வாரண்டியில், இல்லை அப்படின்னா அதுக்கான சர்வீஸ் சார்ஜு நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். வாரண்டி முடிஞ்சிருந்தால் அதை நீங்கள் கொடுத்து நம்ம சரி செய்து கொள்ளலாம். ரெண்டாவது, இன்னும் சில கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கம்பெனிலே நேராக அப்ளிகேஷன்லேயே நிறைய பேர் மிஷின் வாங்குறீங்க. சில கம்பெனிகள், எல்லா கம்பெனியும் சொல்லலை, சில கம்பெனிகள் நீங்கள் அதிலே ஐ மிஷின் வாங்கும்போது அந்த மிஷினை வந்து அதிலே பிளாக் பண்ணியும் கொடுக்குறாங்க. அந்த ஐடியை தவிர வேறு எதுலேயுமே அந்த மிஷின் ஒர்க் ஆகாத மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி வாங்கும்போது நீங்கள் ஃப்யூச்சரில் இ சேவை மையம், ஆதார் சேவை மையம், மற்ற பர்பஸ்க்கு அந்த மிஷினை பயன்படுத்த முடியாது அந்த ஐடியை தவிர. அதனால் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுனால பார்த்து கவனமுடன் வாங்கணும். தேவைப்படுறவங்க எங்கள் மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு banking C S P, printer, finger print machine இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா?